இகலொடு செற்றம் நீங்கிய மனத்தினர். இந்த பசி வந்தால் முதல்ல வருது எரிச்சல், கோபம் இல்லையா? அந்த எரிச்சலோ கோபமோ அவர்களுக்கு சற்றும் இருக்காது. ஏனென்றால் மனத்தை அடக்கியவர்களும் கூட, அதுதான் முக்கியம். இகலொடு சற்றம் நீங்கிய மனத்தினர். இகல் என்றால் ஒரு பகை, பிறர் மீது பகை பாராட்டக்கூடாது, வெறுப்பு பாராட்டக்கூடாது. சற்றம் என்றால் சீற்றம், அந்த சீற்றமும் இருக்கக்கூடாது. அந்த நீங்கிய மனத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். மற்றொரு விஷயம், யாவதும் கற்றோர் அறியா அறிவினர். பலவற்றையும் கற்ற ஞானிகள் மேதைகள் என்று சொல்லி திரிவார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட அறிவாளிகள் அறியாத விஷயங்களையும் கூட அறிந்திருக்க வேண்டியவர்கள். அப்படிப்பட்ட ஞானிகள் தான் முனிவர்கள். கற்றோருக்கு தாம் வரம்பு ஆகிய தலைமை. பல விஷயங்களையும் கற்றவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அதனுடைய எல்லை என்ன என்று பார்த்தால் அவர்கள் தான் முனிவர்கள். அவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய பல்வேறு அறிவாளிகளுக்கும் ஞானிகளையும் தாம் உருவாக்கக்கூடிய அதன் எல்லையாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய பண்பாளராக இருக்கக்கூடியவர்கள் தான் முனிவர்கள். காமமொடு கடும் சினம் கடிந்த காட்சியர். காமம் என்று சொன்னால் விருப்பு, எல்லா பற்று, அந்த பற்றை நீக்கியவர்கள். கடும் சினம், கடுமையான சினத்தை தவிர்த்தவர்கள். அவரையெல்லாம் நீங்கிய, கடித்த என்று சொன்னால் தவிர்த்த, காட்சியர் என்று சொன்னால் திருக்காட்சி என்று சொல்வார்கள் அல்லவா, தத்துவ தரிசனம், இறைவனையே காணக்கூடியவர்கள், அந்த காட்சியுடையவர்கள். ஆகையால் இடும்பையாவதும் அறியா இயல்பினர். இடும்பை என்று சொன்னால் துன்பம். எல்லாவற்றிலும் இறைவனை காணக்கூடிய அந்த காட்சி படைத்து விட்டால் துன்பம் என்று என்ன இருக்க முடியும்? ஆகையால் இடும்பை துன்பம் என்பது என்னவென்றே அறியாத நற்காட்சி உடையவர்களாக அந்த முனிவர்கள், அறியாத இயல்பை உடையவர்களாக அந்த முனிவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மேவர துணியில் காட்சி என்று சொன்னால் யாவரிடத்திலும் வெறுப்பு வெறுப்பு விருப்பு வெறுப்பு ஆகிய இரண்டுமே இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக பார்க்கக்கூடிய சிதப்பிரஜன் என்று சொல்வார்களே, சமநிலையில் எல்லாவற்றையும் நோக்கக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த முனிவர்களெல்லாம் அந்த கோவிலுக்கு செல்கிறார்கள் என்று இங்கே அருமையாக சொல்கிறார். இந்த பழனியம்பதியிலே இந்த முனிவர்களை தொடர்ந்து இசையில் வல்லுநர்களாகிய கந்தர்வர்கள் செல்கிறார்களாம், தேவர்களெல்லாம் செல்கிறார்களாம் முருகப்பெருமானை பார்ப்பதற்கு.